الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹதீஸ் பாடத்திலே இதுவரை 18 ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் 19வது ஹதீஸை குறிப்பிட்ட இந்த நேரத்திலே முடியுமான விடயங்களை அல்லாஹின் உதவியுடன் எடுத்து கூறுவதற்கு நான் முயற்சிக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அல் ஹதீசு தாசி அஷர், 19வது ஹதீஸ். அன் அபில் அப்பாஸ் அப்துல்லாஹ் பின் அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹு قال كنت خلف النبي صلى الله عليه وسلم يوما فقال يا غلام إني أعلمك كلمات. அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் ஒரு நாள் சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னர் அவர்களுடன் வாகனத்தில் இருந்தேன். அப்போது யா குலாம், சிறுவனே, இன்னி உஅல்லிமுக கலிமாத், உனக்கு நான் சில வார்த்தைகளை கற்றுத் தருகிறேன் என்று கூறிவிட்டு ஒரு 7 விடயங்களை படிப்படியாக நபி அவர்கள் கூறினார்கள். அதில் முதலாவதாக இஹ்ஃபதுல்லாஹ யஹ்ஃபதுக, அல்லாஹ்வை நீ மனதில் கொள், அல்லாஹ் உன்னை காப்பாற்றுவான். இஹ்ஃபதுல்லாஹ தஜிதுஹு துஜாஹக், நீ அல்லாஹ்வை மனதில் கொள், நீ உன் முன்னே அல்லாஹ்வை கண்டு கொள்வாய். இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், ஏதாவது ஒன்றை கேட்டால் அல்லாஹ்விடத்திலே கேட்பாயாக. வஇதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், ஏதாவது உதவி வேண்டினால் அல்லாஹ்வை கொண்டு உதவி வேண்டுவாயாக. வஅலம், அறிந்து கொள், அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஊக பிஷைஇன் லம் யன்ஃபஊக இல்லா பிஷைஇன் கத் கதபஹுல்லாஹு லக். இந்த சமுதாயம் அனைத்தும் உலகமே ஒன்று சேர்ந்தாலும் உனக்கு ஒரு பயன்பாட்டை செய்வதற்கு அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் அவனது ஏட்டிலே உனக்கென எழுதப்பட்டதை தவிர எந்த பயன்பாடுகளையும் அவர்களால் செய்துவிட முடியாது. وَإِنِ اجْتَمَعُوا عَلَىٰ أَنْ يَضُرُّوكَ بِشَيْءٍ لَمْ يَضُرُّوكَ إِلَّا بِشَيْءٍ قَدْ كَتَبَهُ اللَّهُ عَلَيْكَ. அந்த முழு சமுதாயமும் சேர்ந்து உனக்கு ஒரு தீங்கை செய்வதற்கு அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் உனக்கென எழுதிய அந்த தீங்கை தவிர எந்த தீங்கையும் அவர்களால் செய்துவிட முடியாது. ருஃபிஅத்தில் அக்லாம் வஜஃபத்தில் சுஹுஃப், எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டன, ஏடுகள் மூடப்பட்டு விட்டன என்று நபி அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி என்ற கிரந்தத்திலே பதியப்பட்ட ஹதீஸாக இருக்கிறது. அதே திர்மிதியிலே இன்னும் ஒரு அறிவிப்பிலே கூறுகின்றார்கள், நீ அல்லாஹ்வை நினைவில் கொள், உன் முன்னே நீ அல்லாஹ்வை கண்டு கொள்வாய். நீ வசதி வாய்ப்புடன் செழிப்பாக இருக்கும் போது அல்லாஹ்வை நினைவில் கொள், நீ கஷ்டத்தில் இருக்கும் போது அல்லாஹ் உன்னை கண்டு கொள்வான். அறிந்து கொள், உனக்கு தப்பிப்போன தவறிப்போன எந்த ஒன்றும் உனக்கு எதனையும் ஒன்றும் செய்துவிட முடியாது. அதே போல் உனக்கு வந்தடைந்த எந்த ஒன்றும் உன்னை விட்டு தவறி போகாது. வஅலம், அறிந்து கொள், பொறுமையுடன் தான் உதவி இருக்கிறது, கஷ்டத்துடன் தான் விடுதலை இருக்கிறது, கஷ்டத்துடன் தான் எழுதி இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸ் நமது ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்களில் ஒரு முக்கியமான பகுதியான விதியை ஈமான் கொள்வதை பற்றி தெளிவாக எடுத்துரைக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறிய வயதாக இருந்த அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த விடயங்களை போதனையாக உபதேசமாக அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த விடயங்களை நமது குழந்தைகளுக்கும் கூட இவைகளை நாம் சொல்லிக் கொடுப்பதனூடாக அவர்களுடைய வாழ்விலே அல்லாஹுடைய பாதுகாப்பை பெறுவதற்கான ஒரு அடிப்படையாக அமையும் என நினைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை நாம் பார்ப்போமானால், அந்த அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், குந்து ஹல்ஃபன் நபி, நபி அவர்களுக்கு பின்னால் இருந்தேன். சில வேளை வாகனத்திலே நபி அவர்களுடன் ஏறி பின்பக்கமாக அமர்ந்திருக்கலாம், அல்லது நபி அவர்களுடன் சேர்ந்து நடந்து பயணித்திருக்கலாம். எப்படியோ நபி அவர்கள் இந்த சஹாபிக்கு உபதேசம் செய்திருக்கிறார்கள். இதுதான் நாம் படிப்பினை பெற வேண்டிய விடயமாக இருக்கிறது. அடுத்ததாக யா குலாம், சிறுவனே என்று இரக்கமாக அழைத்து நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அந்த வயதிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறுவராக இருந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் மரணிக்கின்ற போது இந்த சஹாபி தோழருடைய வயது 15 முதல் 16 வரைக்கும் இடைப்பட்ட அந்த வயதை கொண்டவர்களாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், உனக்கு நான் சில வார்த்தைகளை படித்து தருகிறேன் என்று ஒரு உருக்கமான, அதாவது கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயத்தை நபி அவர்கள் ஒரு முன்னிறுத்தி கூறுவதை பார்க்கலாம். எனவே இந்த ஒரு முக்கியமான விடயங்களை நாம் கூறுகின்ற போது இது போன்ற ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விடயத்தை கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம்.
அடுத்ததாக முதலாவதாக கூறக்கூடிய வார்த்தை தான், அல்லாஹ்வை நினைவில் கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். இந்த வார்த்தை உண்மையிலே மிகவும் பெருமதியான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அல்லாஹ்வை நினைவு கொள்வதென்றால் அல்லாஹுடைய வரம்புகளை மீறாமல் பாதுகாப்பது, அவனுடைய ஷரீஆவை வாழ்விலே எடுத்து நடப்பது, நன்மையான விடயங்களை ஏவல்களை எடுத்து நடப்பது, விலக்கல்களை தவிர்ந்து நடப்பது, இவைகளெல்லாம் அல்லாஹ்வை நினைவு கொள்தல் என்ற அந்த வார்த்தையினுள் அடங்கும். அதே போன்று மார்க்கத்தை பற்றி படிப்பது, படித்த விடயங்களை வாழ்விலே எடுத்து நடப்பது, நமது கொடுக்கல் வாங்கல்களிலே அந்த விடயங்களை நடைமுறைப்படுத்துவது, அதன் பால் மக்களை அழைப்பது போன்ற அனைத்து விடயங்களும் இதனுள்ளால் பொருந்தும். இவ்வாறு அல்லாஹ்வை நாம் நினைவில் கொண்டால் யஹ்ஃபதுக, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹ் பாதுகாப்பான்கின்ற போது உங்களது மார்க்கம், குடும்பம், பொருளாதாரம், உயிர் அனைத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பான். எனவே அந்த அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறாமல் இருக்கின்ற போது நமது மார்க்கம், குடும்பம், பொருளாதாரம், நமது உயிர் அனைத்துக்கும் அல்லாஹ் பாதுகாப்பளிப்பான் என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை செய்தவர்களுக்கு கூலியாக நன்மையைத்தான் கொடுப்பான். அழகான முறையிலே நடந்து கொள்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலி அழகாகத்தான் இருக்கும். இந்த விடயங்களிலே முக்கியமாக மார்க்கத்தை பாதுகாப்பது என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே மார்க்கத்திலே குளறுபடிகள் ஏதும் தவறுகள் நிகழ்ந்து விடாமல் பாதுகாப்பது என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் மார்க்கம் பாதுகாக்கப்பட்டால் அதனூடாக அவன் நேர்வழி பெறுவான். நேர்வழி பெற்றால் தொடர்ந்தும் நல்வழிகள் நேர்வழிகள் அவனுக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது வல்லதீன ததவ் ஸாதஹும் ஹுதா, யார் நேர்வழி பெறுகிறார்களோ அவர்களிடத்திலே நேர்வழி அதிகரித்துக் கொண்டே செல்லும். எனவே இதனூடாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய அறிந்து கொள்ளக்கூடிய விடயம்தான், யார் மார்க்கத்தை பாதுகாக்கவில்லையோ, இஸ்லாமிய வரம்புகளை மீறுகிறார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பாதுகாப்பு அங்கு இல்லை என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த ஹதீஸ் வார்த்தை நமக்கு ஆர்வம் ஊட்டுகிறது. அல்லாஹுடைய வரம்புகளை மீறாமல் பாதுகாப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த வார்த்தை நமக்கு ஆர்வமூட்டுவதை காணலாம். இதற்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் கூறுகின்ற போது கூறுகிறார்கள், அல்லாஹுடைய ஏவல்களை எடுத்து வாழ்விலே எடுத்து நடந்து, அல்லாஹ் தடுத்தவைகளை தவிர்ந்து நமது எல்லா நிலைகளிலும், உலக விடயங்கள், மறுமை விடயங்கள், எல்லா நிலைகளிலும் நாம் அவ்வாறு ஒரு கட்டுக்கோப்புடன் வாழ்வோம் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், யார் ஒரு முஃமினான ஆண் அல்லது ஒரு முஃமினான பெண் சாலிஹான நல்லமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு நாம் மனமான வாழ்வை கொடுப்போம், அவர்களை மகிழ்ச்சியாக வாழ வைப்போம் என்று அல்லாஹ் கூறுகிறார். எனவே நாம் இஸ்லாமிய வரம்பு முறைகளை மீறாமல் நடப்பது நமது மகிழ்ச்சிக்கு ஒரு அடிப்படையாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று மக்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள், துயரங்கள் உங்களது கைகளால் சம்பாதித்துக் கொண்டவைகள் என்று அல்லாஹ் கூறுவதையும் பார்க்கலாம். எனவே நாம் வரம்பு மீறுகின்ற போது அவைகளும் நமது துயரங்களுக்கு ஒரு காரணமாக அமையலாம் என்பதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த குர்ஆன் வசனத்தை மேற்கோள் காட்டி கூறுவதை காணலாம். இரண்டாவது வார்த்தை தான், அல்லாஹ்வை நினைவில் கொள், அல்லாஹ்வை நீ உன் முன்னே கண்டு கொள்வாய். இது எதனை நமக்கு அறிவிக்கின்றது என்றால், அல்லாஹ் உனக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அறிவித்து தருவான். அல்லாஹ் உனக்கு அண்மையிலே இருப்பான், உனக்கு நேர் வழி காட்டுவான், எல்லா கெடுதிகளை விட்டும் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அதிலும் குறிப்பாக நாம் அல்லாஹ்விடத்திலே உதவி கோருவோம் என்றால், யா அல்லாஹ் என்னை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் உதவி கோருவோம் என்றால், அவனிடத்திலே முழுமையான நம்பிக்கை வைப்போம் என்றால் அல்லாஹ்வே போதுமானவன். அவ்வாறு முழுமையான நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது வைக்கின்ற போது நாம் யாரிடத்திலும் ஒதுங்க வேண்டிய தேவை கிடையாது. அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான் நபியை பார்த்து, யா அய்யுஹன் நபி, நபியே, அல்லாஹ்வே உங்களுக்கு போதுமானவன், அதே போன்று உங்களை பின்பற்றிய முஃமின்களுக்கும் அல்லாஹ்வே போதுமானவன் என்று கூறுகிறான். நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதற்கு விளக்கம் கூறுகின்ற போது, தஜிதுஹு துஜாஹக், அதாவது உன் முன்னே கண்டுகொள்வாய் என்றால் உன் முன்னால் நீ கண்டுகொள்வாய். அதாவது நபி அவர்கள் கூறுகிறார்கள், நீ மகிழ்ச்சியாக செழிப்பாக இருக்கின்ற போது அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நீ வழிபட்டு நடந்தால் உனக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வருகின்ற போது அல்லாஹ் உன்னை கண்டுகொள்வான், உன்னை பார்த்து கொள்வான், உனக்கு உதவுவான் என்ற இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. எனவே நல்லமல்கள் செய்கின்ற போது நிச்சயமாக அது நமக்கு பயன் தரும். நமக்கு கஷ்டம் வருகின்ற போது நிச்சயமாக நமக்கு உதவியாக இருக்கும் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்திலே எம்மூலம் ஏற்படக்கூடிய பாவகரமான செயல் நமக்கு பாதகமாக அமையும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலே இருக்கின்ற போது தொடராக அவர்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்தார்கள். அவ்வாறு இல்லை என்றிருந்தால் இந்த யுக முடிவு நாள் வரும் வரை அவர்கள் மீனுடைய வயிற்றிலே இருந்திருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று ஃபிரௌனை பொறுத்தவரையிலே அந்த நதியிலே அவன் மூழ்கின்ற போதுதான் அந்த பனு இஸ்ரவேலர்கள் எதனை கொண்டு ஈமான் கொண்டார்களோ அதனை கொண்டு நான் இறை விசுவாசம் கொள்கிறேன் என்று கூறிய போது வானவர்கள் அவருக்கு கூறுகின்றார்கள், ஆல் ஆன, இப்போதான் நீ இறை விசுவாசம் கொள்கிறாய், நீ அல்லாஹுக்கு மாறு செய்து விட்டாய் என்று அவனுக்கு மறுத்து கூறுவதை நாம் காணலாம். எனவே நல்ல செயல்கள் செய்கின்ற போது எவ்வாறு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இக்கட்டான நிலையிலிருந்து பாதுகாப்பு பெற்றார்களோ அதே போன்று ஃபிர்அவுன் கடைசி நேரத்திலே அட்டகாசம் எல்லாம் செய்து உயிர் பிரியும் தருவாயிலே அவன் வருகின்ற போது அது எந்த பயனையும் தரவில்லை என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனத்தினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த ஹதீஸிலே மூன்றாவது வார்த்தையாக, ஏதாவது ஒன்றை கேட்டால் அல்லாஹ்விடத்திலும் கேட்பாயாக. அதாவது அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்தில் நாம் கையேந்தி விடக் கூடாது. ஆனால் படைப்பினங்களிடத்திலே முடியும், அவர்கள் சக்தி பெறக்கூடிய விடயங்களை அவர்களிடத்திலே கேட்கலாம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதற்கு விளக்கம் கூறும்போது கூறுகிறார்கள், ஒரு அடியான் கேட்டான் அல்லாஹ்விடத்திலேதான் கேட்க வேண்டும். அதாவது ஒரு அடியானுடைய ரகசிய விடயங்களை எல்லாம் அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் கேட்டுவிடக் கூடாது என்பதை கூறுகிறார்கள். அல்லாஹ்விடத்திலே முழுமையான தவக்குள் நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடத்திலே எல்லா விடயங்களையும் கேட்க வேண்டும். ஆனால் இந்த விடயத்திலே நமது வழக்கத்துக்கு மாற்றமாக, அதாவது வழக்கத்தில் இல்லாத விடயங்கள், உதாரணமாக நேர்வழியை கேட்பது, அறிவை விளக்கத்தை கேட்பது, அல் குர்ஆன் அஸ்-சுன்னாவிலே தெளிவை கேட்பது, நோய் நிவாரணியை கேட்பதெல்லாம் இது மனிதர்களிடத்திலே கேட்கக்கூடிய விடயம் அல்ல. இவைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க வேண்டும். அதற்கு மாற்றமாக மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த அல்லது நமக்கு பொறுப்பாளர்களிடத்திலே கேட்கக்கூடிய விடயங்களை கேட்கலாம். ஆனால் நமது முழுமையான அந்த நம்பிக்கை அல்லாஹின் மீதுதான் இருக்க வேண்டும். மாறாக முழுமையாக படைப்புகளிடத்திலே நம்பிக்கை வைத்து விடக்கூடாது. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் நபி அவர்கள் கூறுகிறார்கள், அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறிய வார்த்தை, அதாவது அல்லாஹும்ம அக்னினா அன் ஹல்கி, உனது படைப்பை விட்டும் எம்மை தேவையறச் செய்வாயாக என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறினார்கள், அவ்வாறு கூற வேண்டாம், எல்லா படைப்பினங்களும் ஒருவர் இன்னொருவருக்கு தேவையுடன் தான் இருக்கிறார்கள். ஆனால் இவ்வாறு நீ அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவாயாக. அதாவது படைப்புகளிலே கெட்ட படைப்புகளை விட்டும் என்னிடத்திலே தேவையுடையவனாக ஆக்கிவிடாதே என்று கேளு என்று அவர்களுக்கு படித்து கொடுத்தார்கள். எனவே நமது அந்தரங்க விடயங்களை முழுமையாக மக்களிடத்திலே ஒப்படைப்பது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அல்லாஹ்விடத்திலே தான் நாம் ஒப்படைக்க வேண்டும். நான்காவதாக, உதவி தேடினால் அல்லாஹ்விடத்திலே உதவி கோருவாயாக. எனவே அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் உதவி கோர வேண்டும். இந்த இடத்திலும் படைப்பினங்களிடத்திலே உதவி பெறக்கூடிய விடயங்கள் இருக்கும் என்றால் அதனை கேட்கலாம். அவர்கள் ஒரு காரணம் தானே அல்லாமல் அல்லாஹ்தான் அந்த மனிதனுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த பக்குவத்தையும் உள்ளத்திலே இரக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறான். அடிப்படையிலே அல்லாஹ் தான் இலகுபடுத்தி இருக்கிறான். அதே நேரத்திலே நாம் பல வகையான உதவிகளை பலர் மூலமாக பெற்றுக்கொள்வோம். இந்த நேரத்திலே நாம் மறந்துவிடக் கூடாது, இந்த உதவிக்கு காரணமாக இருந்தவன் அல்லாஹ் தான். அல்லாஹ் தான் அந்த அடியானுடைய உள்ளத்திலே இரக்கத்தை போட்டு ஒரு சிந்தனையை வரவைத்து உனக்கு உதவி செய்திருக்கின்றான். எனவே எந்த உதவிகள் வந்தாலும் என்ன அடைவுகளை பெற்றுக்கொண்டாலும் அதற்கு காரணம் அல்லாஹ் தான் என்ற அந்த உறுதியான நம்பிக்கை நமது உள்ளத்திலே என்றும் ஆழமாக பதிக்கப்பட வேண்டும். ஐந்தாவது வார்த்தை, முழு சமுதாயமும் உனக்கு ஏதாவது ஒன்றை செய்வதற்கு ஒன்றுபட்டால் உனக்கென அல்லாஹ் எழுதியதை தவிர எந்த நன்மையும் செய்துவிட முடியாது. எனவே இந்த சமுதாயம் என்கின்ற போது ஆரம்பம் முதல் இறுதி வரை அனைவரும் சேர்ந்தாலும் அல்லாஹ் எழுதியதை தவிர எந்த பயன்பாட்டையும் செய்துவிட முடியாது. உதாரணமாக இந்த படைப்பினத்தின் மூலமாக ஒரு பயன்பாடு கிடைக்கும் என்றால் உண்மையிலே அது அல்லாஹின் மூலமாகத்தான் கிடைக்கிறது. அது அல்லாஹ்வுடைய ஏட்டிலே எழுதப்பட்டுள்ளது. இவைகளை பலர் மூலமாக அந்த அடியானுக்கு அல்லாஹ் உதவியாக கொடுக்கலாம். எனவே நாம் ஒருபோதும் முழுமையான நம்பிக்கையை படைப்பினங்கள் மீது வைத்து விடக்கூடாது. மாறாக படைப்பினங்கள் உதவி செய்தாலும் அது அல்லாஹ்வின் மூலமாக கிடைத்தது என்பதை நாம் அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். ஆறாவது வார்த்தை தான், முழு சமுதாயமும் சேர்ந்து உனக்கு கெடுதி செய்து நினைத்தால் அல்லாஹ் எழுதியதை தவிர எந்த தீங்கையும் அவர்களால் செய்துவிட முடியாது. எனவே ஏதாவது தீங்குகள் ஏற்பட்டால் அது அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் நடந்தது என்று விதியின் மீது நாம் பொறுப்பு சாட்டுவோம் என்றால் நிம்மதி கிடைக்கும். ஆனால் தீங்குகள் வருகின்ற போது அதனை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம், அதிலே எந்த தவறும் கிடையாது. ஏழாவது வார்த்தை தான், எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டன, ஏடுகள் மூடப்பட்டு விட்டன. எனவே அல்லாஹ் எழுதியவைகள் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டன. எனவே அதிலே எந்த மாற்றமும் நடைபெற மாட்டாது என்பதை இந்த வார்த்தை கூறுகிறது. இரண்டாவது, அந்த திர்மிதியிலே வரக்கூடிய அந்த அறிவிப்பிலே வரக்கூடிய செய்திதான், அல்லாஹ்வை நீ நினைவில் கொள், உன் முன்னே அல்லாஹ்வை கண்டு கொள்வாய். நீ வசதி வாய்ப்புடன் இருக்கும் போது அல்லாஹ்வை நினைவில் கொள், அதாவது அல்லாஹ்வை நினைத்து பார், அல்லாஹ்வுக்கு வழிபடு. நீ கஷ்டத்தில் இருக்கும் போது அல்லாஹ் உன்னை கண்டுகொள்வான், உனக்கு உதவி செய்வான். இந்த வார்த்தை நமக்கு எதனை கூறுகின்றது என்றால், நாம் வசதி வாய்ப்புடன் இருக்கின்ற போது அல்லாஹுடைய விடயங்களை நிறைவேற்றுவதிலே நாம் மும்முரமாக வழிபட வேண்டும். ஆரோக்கியமாக வசதி வாய்ப்புடன் இருக்கின்ற போது இவைகளை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு பயன்படுத்துவோமானால் நமக்கென ஒரு கஷ்டம் வருகின்ற போது, நமக்கு ஆரோக்கியத்தை நாம் இழக்கின்ற போது, பொருளாதாரத்தை இழக்கின்ற போது அல்லாஹ் நமக்கு உதவியாளனாக இருப்பான் என்பதை இந்த வார்த்தை நமக்கு கூறுகிறது. அதே போன்றுதான் உனக்கு ஏதாவது தப்பிவிட்டதென்றால், உனக்கு நடக்கவில்லை என்றால் அது உனக்குரியதாக இல்லை, உனக்கு ஏற்படக்கூடியதாக அமையவில்லை. அதே போன்று உனக்கு ஏதாவது நடந்து விட்டதென்றால் அது உன்னை விட்டு தூரமாக கூடியதாக இல்லை. இன்னும் ஒரு வார்த்தையிலே சொல்வதென்றால், உனக்கு ஏதாவது நடைபெற வேண்டும் என்று அல்லாஹ் எழுதிவிட்டான் என்றால் அதனை யாராலும் தடுக்க முடியாது. உனக்கு ஒன்றும் நடைபெறக்கூடாது என்று எழுதப்பட்டு விட்டதென்றால் அதனை யாராலும் கொண்டு வந்து உனக்கு கொடுத்து விட முடியாது. எனவே அல்லாஹுடைய ஏற்பாட்டில் உள்ளதுதான் உனக்கு நடக்கும், அல்லாஹுடைய ஏற்பாட்டில் இல்லாதது எதுவும் உனக்கு நடக்க மாட்டாது என்பதுதான் இந்த வார்த்தையின் சுருக்கமாக நாம் கொள்ளலாம். எனவே நாம் முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அனைத்து கர்மங்களும் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. எனவே அவன்தான் முழுமையான சக்தியுள்ளவன் என்பதை நாம் உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அடுத்ததாக உதவி என்பது பொறுமையுடன் தான் இருக்கிறது. எனவே பொறுமை கொள்ள வேண்டும் என்பதை இந்த வார்த்தை நமக்கு ஆர்வம் ஊட்டுகிறது. எனவே ஒரு மனிதன் உதவியை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றால் கட்டாயம் பொறுமை கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று இந்த பொறுமை என்பது அல்லாஹுக்கு வழிபடுகின்ற விடயத்திலும் பொறுமை கொள்ள வேண்டும், பாவத்தை தவிர்ந்து கொள்வதற்கும் பொறுமை கொள்ள வேண்டும். அல்லாஹ்வால் நமக்கு சில கஷ்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தால் அவைகளின் மீதும் பொறுமை கொள்ள வேண்டும். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் கூறும்போது கூறுகிறார்கள், நீங்கள் எதிரியை சந்திப்பதை நீங்கள் விரும்ப வேண்டாம், ஆதரவு வைக்க வேண்டாம், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் ஆரோக்கியத்தை வேண்டுங்கள். அவ்வாறு எதிரிகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டால் பொறுமை கொள்ளுங்கள். யுத்தத்திலே எதிரிகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டால் பொறுமையாக போராடுங்கள், விரண்டோட வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கின்றான் என்று நபி அவர்கள் கூறுவதை காணலாம். எனவே வேதனைகள் துன்பங்கள் வருகின்ற போது பொறுமையை கடைபிடிப்பது ஒரு இன்றியமையாத விடயமாக இருப்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அதே போன்றுதான் கஷ்டத்துக்கு பின்னால் விடுதலை இருக்கிறது, கஷ்டத்துக்கு பின்னால் இலகு இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே கடுமையான சோதனைகள் வரும் என்றால் அதற்கு பின்னால் நிச்சயம் ஒரு விடுதலை இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸினூடாக நாம் ஏராளமான படிப்பினைகளை கொள்ளலாம். அவைகளை சுருக்கமாக நான் உங்களுக்கு நினைவூட்டிக் கொள்கிறேன். முதலாவதாக இந்த ஹதீஸின் மூலமாக பெறக்கூடிய படிப்பினை தான், நமக்கு தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும். நபி அவர்கள் அந்த சிறுவனுக்கு, சிறுவனே உனக்கு சில வார்த்தைகளை படித்து தருகின்றேன் என்று இரக்கமாக கூறுவதை காணலாம். இந்த வார்த்தையை பொறுத்தவரையிலே நமது புழக்கத்திலே பலவாறாக சிறிய மகனே அல்லது கண்ணே அல்லது ராஜா அல்லது பொண்ணே, அதாவது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வார்த்தைகளை கூறலாம். அதாவது அந்த இரக்கம் என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி ஒரு விடயத்தை நாம் கவனம் செலுத்துவதற்கு தூண்டுவது. இரண்டாவதாக நாம் ஒரு முக்கியமான விடயத்தை நாம் கூறுவோம் என்றால் அது ஒரு முக்கியமான விடயம் என்பதை ஆரம்பத்திலே உணர்த்த வேண்டும். கவனமாக கேள் அல்லது இதனை மனதில் கொள் என்று ஒரு முக்கியத்துவத்தை நாம் அவருக்கு ஆரம்பத்திலே கூற வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ்வை நினைவு கொள்வதன் ஊடாக, அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறாததன் மூலமாக, பாதுகாப்பதனூடாக அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெற்றுக் கொள்ளலாம். அதே போன்று யார் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே வீண் விரயம் வீணடிப்பு செய்கிறார்களோ அவர்கள் வீண் விரயம் ஆகிவிடுவார்கள், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெற்றுக் கொள்ள மாட்டார்கள். எனவே நமது குழந்தைகளுக்கும் மார்க்கத்திலே முக்கியத்துவத்தை வரம்பு மீறாமல் பழக்குவதை நாம் அடிப்படையாக கொள்ள வேண்டும். அதே போன்று யார் அல்லாஹுடைய மார்க்கத்தை பாதுகாக்கிறார்களோ, வரம்புகளை பாதுகாக்கிறார்களோ அவர்களுக்கு நேர்வழி கிடைக்கும். அல்லாஹ் அனைத்து நன்மையான வழிகளுக்கும் வழிகாட்டுவான். எனவே எல்லா விதமான கெடுதிகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். அதே போன்று நாம் உதவிகள் தேவைப்படுகின்ற போது அல்லாஹ்விடத்தில் தான் நாம் கேட்க வேண்டும். அதே நேரத்திலே மனிதர்களுடன் முடியுமான உதவிகளை கேட்பதில் தப்பேதும் கிடையாது. உதாரணமாக நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறுகிறார்கள், ஒரு மனிதன் வாகனத்திலே போகின்ற போது அல்லது ஒரு கால்நடை வாகனத்திலே போகின்ற போது அவனுக்கு ஏதாவது பொருட்களை சுமந்து கொடுப்பது, அதாவது பொருட்களை ஏற்றுவதற்கு உதவி செய்வது, அந்த பொருட்களை ஏற்றுவதற்கான ஒத்தாசை செய்வது ஒரு தர்மம் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்திலே ஒரு மனிதனிடத்தில் உதவி வேண்டுவது ஆகமான விடயம், இது மனிதனால் செய்யக்கூடிய விடயம். எனவே முடியுமான உதவிகளை கேட்கலாம்.
அதே போன்று முழு சமுதாயமும் சேர்ந்தாலும் அல்லாஹ் நாடிய பயன்பாட்டை தவிர எந்த பயன்பாட்டையும் கொடுத்து விடவும் முடியாது. அல்லாஹ் எழுதிய தீங்கை தவிர எந்த தீங்கையும் கொடுத்து விடவும் முடியாது. எனவே இவ்வாறான நிலைகளிலே நாம் அந்த விதியை ஆழமாக நமது மனதிலே பதித்துக் கொள்வோம் என்றால் நமக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். அதே போன்று நமது தொடர்புகளை ஆழமாக அல்லாஹ்வுடன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் அல்லாஹ்வை விட்டும் வேறு திசை பக்கம் நம்மை திருப்பி விடக்கூடாது, திரும்பி விடக்கூடாது. ஏனென்றால் படைப்பினங்கள் நமக்கு எந்த தீங்கை செய்வதற்கோ நன்மை செய்வதற்கோ சக்தி பெற மாட்டார்கள். அதே போன்று நாம் வானங்கள் பூமிகள் படைக்கப்படுவதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ் அனைத்தையும் எழுதிவிட்டான். என்னென்ன விடயங்கள் என்பதை நிர்ணயித்து விட்டான். எனவே அதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அதே போன்று அடுத்த இரண்டாவது ஹதீஸிலே வரக்கூடிய விடயங்கள் ஒன்றுதான், நாம் ஆரோக்கியமாக வசதி வாய்ப்புடன் இருக்கின்ற போது அல்லாஹுக்கு பொருத்தமான முறையை வழிபட்டால், செலவு செய்தால் நமது கஷ்டத்தின் போது நமக்கு அல்லாஹ் துணையாக இருப்பான். எனவே வசதி வாய்ப்பு ஆரோக்கியத்தை அவனுக்கு பொருத்தமான முறையிலே நாம் பயன்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் நாடிவிட்டால் அது நம்மை வந்தே தீரும். அல்லாஹ் நமக்கு ஒன்றை நாடவில்லை என்றால், எழுதவில்லை என்றால் ஒருபோதும் நமக்கு அது ஏற்பட மாட்டாது. அதே போன்று பொறுமை கொண்டவர்களுக்கு நன்மாராயம் கூறப்படுவதை இங்கே பார்க்கின்றோம். பொறுமை கொண்டவன் உதவி பெறுவான். அதே போன்று பொறுமை கொண்டவன் கஷ்டத்துக்கு பின்னால் விடுதலை பெறுவான். அதே போன்று கஷ்டத்துக்கு பின்னால் இலகு இருக்கிறது. எனவே வாழ்விலே நமக்கு பல நிலைகள் விரும்பத்தகாத கஷ்டம் துயரங்கள் ஏற்படுகின்ற போது நிச்சயமாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு இலகுத்தன்மைகள் வரும், உதவிகள் வரும் என்ற விடயங்களை இந்த ஹதீஸினூடாக நாம் படிப்பினையாக கொள்ளலாம். அதே போன்று நாம் நமக்கு துன்பங்கள் வருகின்ற போது இந்த விதியை நாம் நம்புவது, அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலிருந்து தான் நடைபெற்றது என்றதை நம்புவது நமக்கு மனதுக்கு ஒரு ஆறுதலை தருகிறது. உண்மையிலே இதுதான் மிகவும் பிரதானமான விடயம். எனவே எது நமக்கு ஏற்பட்டாலும் நாம் இந்த விதியை முழுமையாக நம்புவதனூடாக நமக்கு நிம்மதியும் மனதில் ஒரு அமைதியும் கலக்கமற்ற தன்மையும் ஏற்படும். எனவே நபி அவர்கள் அந்த சிறுவனுக்கு செய்த அந்த உபதேசங்களை நாமும் வாழ்விலே எடுத்து நடப்பதோடு நமது சிறார்களுக்கும் முறையாக அதனை கற்றுக் கொடுத்து அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான முறையிலே வாழ்வதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக.